வணக்கம் தமிழர் தொலைக்காட்சி சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் நம்மளுடைய நேர்காணலுக்கு மதிப்புக்குரிய முன்னாள் கவுன்சிலர் தென்குழு கவுன்சிலர் திரு சுரேஷ் ஆடிக்கிற அவர்கள் அப்புறம் திமுகவுடைய தோழமை கட்சி நமது திராவிட இயக்கத்தின் தலைவர் ஓவியம் அவர்களையும் நம்ம இன்றைக்கு நேர்காணல் கைப்பற்றி பார்த்துக்கலாம் வணக்கம் சார் கடந்த கால உங்களுடைய திமுக அரசியலில் நீங்கள் கவுன்சிலராக இருக்கும்போது என்னெல்லாம் உங்களுடைய அனுபவம் இப்போ எப்படி அந்த திமுக கட்சி இருக்குது அதை பற்றி உங்களுக்கு பெருங்கலத்தூர் பிற்கின்ற இடத்துல எண்பத்தி ஆறில் ஆரம்பித்த எலெக்ஷனில் வந்து ஒரு அஞ்சு வருஷம் டிஎம்கே கவுன்சிலராக இருந்தேன் அந்த நேரத்துலேயும் பழிவாங்கப்பட்ட உணர்வுகள் இருக்குன்றத நான் பகிர்ந்து ஆசைப்படுவேன் அன்னைக்கு வந்து முனாதி வந்து ஸ்பீக்கராக இருந்த ஹேடிமே கவர்மெண்ட்டு ஹெடிமே கவர்மெண்ட்டு டிஎம்கே வந்து அந்த பெருங்கலத்தூரில் பதினாறு சீட்டுக்கு வந்து ஒன்பது சீட்டு நம்ம டிஎம்பி வந்தோம் அந்த பெருமைக்குரியது எனக்கு அந்த பெருமை இருக்கு அந்த நேரத்தில் வந்து அந்த குருவாதி வந்து ஒரு கூட்டத்தை கலந்துக்கிறாரு அதே கூட்டத்தில் உள்ளூர் பிரமுகர்கள் எங்கேயும் அழைக்கிறாங்க அதெல்லாம் போய் பேசும்போது சொல்ற இந்த ஒரு பள்ளியினுடைய விழா அந்த விழா எதுக்காக வைக்கிறாங்கன்னா வெற்றி பெற்ற மாணவர்கள் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துக்காக அந்த கூட்டம் வைக்கிறாங்க அந்த பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துல அவர் வந்து மாண்பு ஆதி அனுப்பி வந்து அதில் பொறுப்பாளர் இருக்கார் அப்போ நான் பேசும்போது சொன்னேன் இந்த பள்ளியில் ரெண்டே ரெண்டு மாணவர்கள் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க மீதி எல்லாரும் வந்து டெஃபிஷியட் ஆகிட்டாங்க அடைஞ்சிருக்காங்க அந்த ரெண்டு பேர் கூட சயின்ஸ் சப்ஜெக்ட் ரொம்ப வீக்காக பாஸ் ஆகிருக்காங்க இதை வந்து பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் ஆண்களுக்கு காப்பாளர்களும் கண்டெடுத்து பார்ப்பாரா தெவி கொடுப்பாரான்னு சொல்லி பேசுகிறேன் அடுத்து நான் காலையில் எனக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிட்டேன் உங்களுடைய பதவி டிஸ்குவாலிஃபைட் நீங்கள் பதவி அழைக்கிறீர்கள் எதுக்கு

காலையில இருந்தா இன்னைக்கு நம்ம இருக்கிறோமா மந்திரியில நம்மளுடைய பதவியில இருக்கிறோமான் தான் எழுவாங்க இப்போ நம்ம இவரு சம்பத்து சேர்ந்திருக்காருங்களே நம்ம இதுல யாரு வெற்றி கழகத்துல செங்கோட்டை இல்ல இல்ல சம்ப செங்கோட்டை இல்ல செங்கோட்டையன் கதையுன்னு சொல்ல வரத் ஆஹ் நாஞ்சில் சம்பத் செங்கோட்டையனா கூட தூக்கி போட்டாங்களே தம்மா கரையில தூக்கி போடுற மாதிரி அதே போல நாஞ்சில் சம்பத்துக்கு போன் வருது நேரம் போய் காடுல போய் காரை விட்டு சாவியை கொடுத்துட்டு வெளியே வந்தாரு இவங்கெல்லாம் வந்து இவங்க அதாவது தூக்கியாக அப்படியே நெனைச்சா வந்து உடனே வந்து பழிபாக்கம் நோக்கம் வந்து பழிவோமுன்னு வாக்கம் அப்படின்ற வந்து ஒருத்தரை கவுக்குணுன்னு நினச்சாங்க ஆமாம் லெவல் கூட கீழே இறங்கி போய் கவுக்குறதுக்காக தத தீவு கவுதான் தீம் ஆத்திமு ஆத்திமுக்கிறதுக்காக அறிவிப்பு அதிபுக்காக பழிவோணத்துக்காக ஆத்திமுய் எந்த பண்ணுவோம் மறந்துவாங்க இப்போ அதை அந்த மாதிரி இறங்கி எனக்கு வந்து பதவி டிஸ்கோலி போயிவிட்டு கொடுத்தாங்க என்ன நான் ஒரே அதிமுக திமுகவை பணிவாங்கிறதுக்காகத்தான் இப்ப அதை கூட்டிகள் எந்த இறங்கி போக முடியும் எதிரா இறங்கி போய் தன்னுடைய இதை வந்து நிவர்த்தி பண்ணலாம் உங்ககிட்ட ஒரு கேள்வி இப்ப பொதுமக்கள் சொல்றது உண்மைதாங்க வலைதளத்துல சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி வந்து அடிமை பழனிசாமி அப்படின்னு சொல்றாங்க இது உண்மையா கேடுகட்ட பழனிசாமி கேடுகட்ட பழனிசாமி ஒரு கட்சியை அழி அழித்த ஒரு பெரிய சரித்திரம் அதாவது அதிமுக என்ற ஒரு இயக்கம் வந்து ஒரு பெரிய இயக்கம் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாரு அப்புறம் இந்த அம்மான்றாங்க இது எல்லாத்தையுமே அழிச்சது வந்து முதல் அழிச்சது சசிகலா அந்த தினகரன் இப்போ டிடிவி தினகரன் அடுத்தது வந்து எடப்பாடியாரு இவங்க ஃபுல்லாவே அழிச்சதுக்கு அழித்து கட்சியை வந்து ஒரு மாபெரும் இயக்கத்தை

நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க கோர்ட்டு பேசுங்க நியாயத்தை பேசுங்க திருப்பி உங்களுக்கு பதவி வழங்கிட்டாங்க பதவி வந்துட்டு கோர்ட்ல போட்டு கேட்ட முதல் கேள்வி என்னன்னா வந்து தொண்ணூறு ரூபாய் கட்டலன்னு ஒரு பதவி போட்டு தொண்ணூறு பைசா கட்டலன்னு உங்களை வந்து இப்ப பதவி நீக்கம் பண்ணிருக்காங்க உங்களுக்கு என்ன கஷ்டம் கொடுத்து அவங்க அதிகாரிக்கு என்ன காழ்ப்புணர்ச்சி எதனால இது வந்துருந்தாரு ஒரு காழ்ப்புணர்ச்சி இல்லைங்க ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பிரமுகரை

இவனிக்கு வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து அமித்ஷா வந்து கூப்பிட்டாரு வரல ஆனாலும் இப்போ அவர் வந்து கோவச்சுட்டு போனாரு இப்போ மோடி மூலமா திருப்பி தினகரே இவங்களை எல்லாம் கூப்பிட்டு சேர்ந்தாங்க எடப்பாடி கூப்பிட்டு பேசலாம்னு சொன்னாங்க பட்டு இதுக்கான காரணம் என்னன்னா இப்போ மத்திய அரசு வந்து அந்த பொது நிர்வாகத்தை கையில வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையமா இருக்கட்டும் நீதிமன்றமா இருக்கட்டும் அல்லது ஈடியா இருக்கட்டும் இவங்களை கையில வச்சுக்கிட்டே பழி இந்த பொது விநியோகத்துல வேலை செய்யற அதிகாரிகள் வந்து ஐஏஎஸ் அதிகாரி தானே இவங்க எல்லாம் வந்து அப்போ இதுக்கு சான்றாடி கிட்ட இவங்கெல்லாம் படிச்சாங்களா அப்படிதான் பண்ண முடியுமா அப்படிதான் உங்களுடைய கருத்து என்ன அது ஆட்சி அதிகாரம் அது என்ன நினைக்கிறாங்கன்னா அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னா நாம வந்து இன்னைக்கு தலைய ஆட்டலன்னா பதவி போயிடும் அவங்க பிள்ளை குட்டிங்களோட ஏதோ வந்து படிச்சுட்டு வந்து வேலைக்கு வந்திருக்காங்க ஏன்னா தூக்கி எங்கேயோ தண்ணிலா காட்டு கடிப்பாங்க அதோட தலையாட்டிட்டு போறது பெட்டர்னு சொல்லி தலையாட்டிட்டு போகலாமே யார் இன்னைக்கு நியாய நீதியை பொதுமக்களுக்காக வேலை செய்யறத பொதுமக்கள் சம்பளத்து வரைக்கும் சம்பளம் வாங்க பொதுமக்களுக்கு பொதுமக்களை பத்தி பொதுமக்களை பத்தி தலைவர்களே நினைக்கிறது அப்புறமா எப்படி அதிகாரிகள் நினைப்பாங்க தன் தலைவர்களே நினைக்கிறது இல்லை பொதுமக்களை பத்தி அப்புறம் எப்படி அதிகாரிகள் அதிகாரிகளுக்கும் ஒரே ஒண்ணு என்னன்னா மாசம் வந்து ஒன்னாம் தேதியான சம்பளம் வருதா இதுலாம் அவங்க பாக்குறாங்க உண்மையா யாரு வேலை செய்யறாரு நீங்க சொல்லுங்க இன்னைக்கு மோடி வந்து தமிழகம் வந்திருக்காரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க அதுல வந்து அவங்க பாஜகவுல இவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க சந்தேகம் பட் ஆனா இவ்வளவு பெரிய கூட்டத்தை எப்படி கூட்டாங்க அதுக்கு என்ன மூலதனமா

அவங்க அப்படியே இருந்து இருந்தாங்க வெளியே வெளியில கட்சியில எந்த பதவி எங்க போகலாம் என்ன யோசிச்சு அன்னைக்கு வந்து தட்டி கொடுத்து வெளியே வெளியேறப்படுறத அவர் அவரையும் தினகரணி அமைச்சாங்க அவங்க ரெண்டு பேரும் இழம்போது தென் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது சீட்டு இழந்தாங்க அவளை பிரிச்சதுனால வைத்தாங்க அவங்களை பிரிச்சதுனால இருபது சீட்டு இழந்தாங்க ஆனா அறுபத்தஞ்சு அஞ்சு அட்டை பிடிச்சி எதிர்கட்சியில வைப்பாங்க அது அப்படின்னு பார்த்தா எங்க தமிழக டாக்டர் கலைஞர் வந்து பழி வாங்கும் நோக்கம்னு பார்த்தா எப்படி எப்படியோ பண்ணிருக்கலாம் மாநிலம் முதலமைச்சர் முகா ஸ்டாலின் வந்து கலைஞரை விட ஜாஸ்தியா நலத்திட்ட உதவிகள் செஞ்சதான் ஒரு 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 வதந்தி வருது அது வதந்தியா உண்மையாங்க வதந்தின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படிங்க வதந்தி என்ற வார்த்தையை நீங்க வந்து பயன்படுத்த கூடாது சார் சாரி சார் உண்மை உண்மை அது உண் மல நலத்திட்டங்கள் செய்து கொண்டே இருக்கிறாங்க நேத்து கூட பாருங்க வந்து பத்திரப்பதிவு அருமையான ஒரு நலத்திட்டத்தை கொண்டு வந்து ஒரு பத்து உண்டான கொண்டு வீட்டுல உக்காந்துகிட்டே வந்து ஆன்லைன்ல வந்து பதிவு பண்ணலாம் கல்யாண நாட்கள் ஒரே ஜனம் நெருக்கடி இருக்கிற காலத்துல கூட வீட்டுல வந்தே பண்ணலாம் பேப்பர்கள் தாள்கள் எல்லாமே அந்த மாதிரியே பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணா

இன்னைக்கு கலைஞர் ஆண்டதை விட அதுல இருந்து கத்துக்கிட்டு அவருடைய பின்பற்றுதலோட இன்னைக்கு அவர் செய்யக்கூடியதை வந்து இன்னைக்கு உலகமே பாராட்டக்கூடிய அளவுக்கு முதலிடத்துல இருக்கு தமிழ்நாடு இந்தியாவில சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய பாராட்டுகள் இருக்கு அது வந்து பாரம்பரியம் சொன்னாக்கா பாரம்பரியம் வந்து இவங்க தப்பான இடத்தோட பாக்குறாங்க ஒருவே பானை செய்யறவங்க கூட அவங்க தொழில செய்யும் போது அவங்க பையன் அதை பார்த்துட்டு இருக்கும் போது அவன் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றத்தை கண்டுபிடிச்சி செய்யறான் அது பாரம்பரியமா அவரை தவறு ஒண்ணு இல்லை

பார்க்க போனா பிஜேபியில நான் ஒரு லிஸ்ட கொடுப்பேன் எத்தனை பேர் வாரிசுகள் இருக்கிறாங்க எக்கச்சக்கமா வாரிசு அரசியல் ஏன் அமித்ஷா சன்ல இருந்து அப்படியே போது யார் யார் வாரிசு அரசியல் நான் நான் கொடுக்குறேன் நான் லிஸ்ட கொடுக்குறேன் எல்லாரும் வாரிசு அரசியல் எல்லாரும் வாரிசு அரசியல் எவ்வளவு பேர் இருக்காங்க இப்ப இவரு கூட அமித்ஷாவுடைய சன்னு கூட பெரிய கிரிக்கெட் வந்து வானத்துல கொடுக்கறீங்க தலைவரா ஆரிசி இந்த மாதிரிதான் ஆரிசி சரி இருந்ததுனாலதான் திமுக நிலைச்சி அந்த வாரிசு இல்லதான் இன்னும் பிரிஞ்சு போய் கிடக்குறாங்க ஆமா ஓபிஎஸ் சசிகலா இவரு பிரிஞ்சு போனதுக்கு காரணம் அந்த அன்னைக்கு ஆதிமுக டேங்க் பண்றதுக்கு பிஜேபி பிஜேபியை பா வாரிசு சொல்றதுக்கு நான் லிஸ்டே குடுப்பேன் எத்தனை பேர் வந்து ஆரிஸ்கள் வந்து உள்ளார இருக்கான்னு அது வாரிசு அரசியல் சொல்றதுக்கு அவங்களுக்கு பிஜேபிக்கு எந்த இதுவும் கிடையாது கருத்து கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது அதிமுக தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு ஆமா ஆனா இவர்கள் வந்து சேர்ந்த பார்த்தா அமித்ஷா தலைமையில தான் கூட்டணிங்கிற மாதிரி தான் இருக்கு நான் தான் சொல்லிட்டேன்னு ஜெயலலிதா போட்டோ எம்ஜிஆர் போட்டோ தான் எடுத்துட்டு அமித்ஷா போட்டோ மோடிஜி போட்டோ

இனி बीजेपी நாங்கள் கூட்டணி கிடையாது வட்ட இல்லை வரவும் கிடையாது மோடியா லேடியானா ஒரு வீர வசனம் மிருகம் அது இவர இப்ப வந்து இன்னைக்கு வந்து கையை தூக்கிட்டு கையை காட்டிட்டு இருக்காரே என்ன இவங்களுடைய கொள்கை என்ன இவங்க கோட்பாடு என்ன எதுக்கு வந்து இவங்க கட்சிக்கு தலைவரா இருக்காரு இங்களுடைய எந்த ஆட்சி நல்லா இருக்கு அது உடைக்கணுமா அந்த இடத்துல தான் முடைன இடபாரி நம்ம மக்களை சந்திச்சு முதலமைச்சர் ஆமா அவர் வந்து ஒரு அம்மாவுடைய காலில விழுந்து அது உலகமே தெரியும் கால்ல விழுந்து அம்மா அப்படின்னு வாங்கிட்டு அந்த அம்மாவே கட்சி விடுத்துக்கணும் தான் எடப்பாடி பெரிய சாமார்த்தியம் இது யாருமே செய்ய முடியாதது அப்போ பட் பயங்கரமான கிரிமினல் இங்க வந்து யாருமே செய்ய மாட்டாங்க துணிச்சல் கிடையாது இதெல்லாம் வந்து தந்திரம் தந்திரம் தந்திரமான ஒரு வேலையில வந்து அரசு தந்திரங்கள் இதெல்லாமே அப்படி பிரிச்ச ஒரு தொப்பி வச்ச ஒரு தலைவர் அந்த தொப்பி சிவத்தை கேட்டு ஒரு ஊர் லஞ்ச உணவு நாட்டிட்டு ஒரு நகரம் கூட இருக்கு பண்ண பழனிசாமி வந்து நாங்க எங்க கட்சி தான் சொல்லிட்டு இப்ப அதே எடப்பாடி பழனிசாமி எப்படி போய் திலகரம் சேர்றாரு எல்லாமே

அந்த மாதிரி நானும் கலைக்க போறேன் நானும் கலைக்க போறேன்னு எல்லாரும் உள்ள போறாங்க அதாவது நானும் கலைக்க போறேன் நானும் கலைக்க போறேன்னு இல்ல நீங்க எல்லாம் கலைக்க போ யாரும் கலைக்க முடியாது ஒரு முக்கியமான சமயம் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒரு பிரச்சனை வரும்போது இவர்களுக்கு அதிக பெரும்பான்மை இல்லாம போகும் பொழுது திமுக தலைவர்கிட்ட நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணாங்க அதாவது இவங்களுக்கு அதிக இருக்கிற ஏதாவது ஒரு கட்சியை வாங்கி நீங்க ஒரு நேரம் ஆட்சி பிடிச்சிருக்கலாமே கலைஞர் நேரம் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்களா வந்திருக்கு ஆனா ஸ்டாலின் என்ன சொல்றாரு நான் கொள்ளை வார செல்வையா வர்றதுக்கு எனக்கு விருப்பம் விருப்பம் இல்ல மக்களை சந்திச்சு மக்களுக்கு அதிகாரத்து மூலமா தான் செஞ்சேன்னு சொல்லி அதே மாதிரி அதுதாங்க அதுதாங்க நம்பிக்கை வச்சுக்காங்க அதுதாங்க உண்மையான வந்து திமுக இதுதான் திமுக இருந்து வர வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா தலைவர் வாயிலிருந்து இதுதான் உண்மையான வந்து தன்னுடைய லட்சியம் தன்னுடைய கொள்கை அதுதான் இதுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கு திமுக இவங்க மாதிரி கொள்கை இல்ல இவனுக்கு லட்சியமும் இல்ல இவனுக்கு ஒண்ணும் கிடையாது இவரு மட்டும்தான் முக்கியன்னு சொல்லுவான் அதை மட்டும்தான் முக்கிய தன்னப்ப தற்காத்துக்கணும் தொண்டனை பத்தியோ கட்சி போ அழிச்சு போத பத்தியோ தான் தொண்டர்கள் இத்தனை பேர் வந்து இனி உண்ணலாம் போயிருக்கான் அதை பத்தி எதை பத்தி கவலை கிடையாது காமுதான் மக்களை காண சொல்லுங்க எதை மக்களையும் காண தொண்டனை பாதுகாக்கணும் இங்க மக்களை பாதுகாக்கறாங்க அவ்வளவுதான் ஆமா

திமுக திமுக தான் எல்லாவற்றிலும் தன்னுடைய போராட்டம் தங்களுடைய பங்களிப்புல பங்களிப்பு இனி இருந்துகிட்டே தான் இருக்கும் மக்களுக்காக உண்டான போராட்டங்கள் தொடர்ந்துட்டே தான் இருக்கும் ஆட்சியில இல்லாத போது எத்தனை போராட்ட த தளபதி பண்ணிருக்காரு எத்தனை போராட்ட தளபதி பண்ணிருக்காரு ஜெயலலிதா வந்து இந்த அடித்து நிறுத்த போது

வார்த்தைகள் அதாவது மக்கள் வந்து அந்த சினிமா மோகத்துல பேசுறாங்களே தவிர கரூர்ல கூட கரூர்ல கூட இந்த சம்பவம் நடந்தது ஏன் அப்படின்னா எனக்கு என் புருஷனை விட எனக்கு விஜய தான் பிடிக்குன்னு சொன்னா அதான் வந்து ஆமா விஜய் தான் வந்து குடும்பத்தை பார்த்து சோரை சோறு போட போறாரு பாரு அப்போ அவங்க மக்கள் யோசிக்கிறதே கிடையாது விஜய் அவங்க அடிமட்ட ஒன்றும் பார்த்துட்டு சொல்றாரு என்னை கூட பிடிக்கலன்னு சொல்லி அவனை பிடிக்கல விருவி மனத்துக்கு விடுவின்னு சொல்லி நல்லா வந்து இன்னொரு தனமான கூட்டித்தனமான ரசிகர்கள் தான் அவங்க வேலை இருக்காங்க பாதிக்க ஒண்ணுமே கிடையாதுங்க தமிழை தமிழைக்காத நமக்கும் சம்பந்தமே கிடையாது இவ்வளவு பிரச்சாரம் பண்ணி ஐநூறு பாத்தாக்க பல பல கோடி இறக்கி பயங்கரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தாக்காதான் பாத்தாக்காதானு பட் ஆனா தென்மேலத்தான் உங்களால காலூரில் ஒண்ணு இப்ப தான் ஒரு முறையா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாடகம் பண்ணாங்க இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு மூலமாக ஆந்திரா முழுக்க ஆனால் கேரளாவிலேயும் தமிழ்நாட்டில் மட்டும் அவங்களால வெளியில் கேரளாவிலேயும் தாயம் அதை பண்ண முடியாது எல்லாம் பண்ண முடியாது ஏன்னா கேரளாவில் வந்து நிறைய கிறிஸ்துவர்கள் உள்ள இடம் கேரளாவில் தமிழ்நாட்டில் வந்து நாம் வந்து எல்லாமே நமக்கு எம்மதம் சம்மதம் அதாவது க தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் வந்து எல்லாரையும் வந்து ஒரே முகமாக ஒரே தட்டில் வச்சு சமமாக பார்க்கக்கூடியவர் அதனால் இங்க வந்து ஜாதி மதங்கள்லாம் கிடையாது இங்க மதத்தின் பெயரால் கலவரங்கள் கிடையாது மதத்தின் பெயரால் வேற்றுமை கிடையாது எல்லாரும் வந்து எல்லாம் சகோதரத்துவத்தோட நாம வந்து இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அதனால தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம சகோதரத்துவத்தை பிரிக்க முடியாது ரைட்டுங்களா அதனால இங்கேயும் ஒண்ணும் பண்ண முடியாது கேரளாலையும் ஒண்ணு பண்ண முடியாது ஓகே இவ்வளவு நேரமா ஆடிக்கர் சுரேஷ் முன்னாள் கவுன்சிலர் அவர்களும் நமது திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் ஊழியர்கள் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்குதான் நான் கேள்விப்பட்டேன் நிறைய வனங்கள் இந்த நாய் நிறைய சோறு சமைச்சு தனியா போட்டு வைக்குது அப்படின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம அதை வந்து பேசியிருக்கோம் சோ மீண்டும் உங்களுடைய மனசார சொல்றேன் உங்களுடைய நல்ல இடை சாட்டி நல்லது செய்வீங்க தொடர்ந்து திமுக பயணிங்க அவங்களுக்கான வெற்றிக்கான பாடுங்க இன்னைக்கு நம்ம நம்ம இடையே நம்ம கவுன்சிலர் வந்து முன்னால் கவுன்சிலர் வந்து இன்னைக்கு கலந்துக்கிறதும் ரொம்ப சந்தோஷம் நன்றி சுரேஷ் நன்றி மாதிரி அடுத்த ஒரு பதிவு நம்ம சொல்லுங்க நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்